புட்டு புட்டு போடணும்.
அது கொஞ்சோண்டு பழசு.
இல்லை, இதை எடுத்துடணும். மிளவா காஞ்சிருச்சுன்னா எடுத்துடணும். போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
இதுல பாதி போட்டா.
இதில் முழுசாக போட்டியா?
அது முழுசு இல்ல.
அதில் பாதி,
ஏற்கனவே பாதில இதை எடுத்து யூஸ் பண்ணது.
அதில் பாதி போடு. கீழே அப்படியே போடாத, எடுத்து கொண்டு போய் குப்பையில் போட. ஆ, போதும் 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 போதும், போட்டு வரு. போதும் போதும், நிறைய போதுமா?
ம்.
மொறு மொறுன்னு இருக்கா?
ம். தட்டில் கொட்டினா தான் மொறு மொறுன்னு இருக்கும்.
பால் கொஞ்சம் அப்போக்கு எடுத்துகிட்டு போட்டு. அதில் கொஞ்சம் சீரகம், 2 பூண்டு, வேறு என்ன மஞ்சத்தூள், அது மட்டும் இதில் போட்டு பால் இறக்கிட்டு அதில் வை. போதுமா?
ம். நல்லா மாவாயிரும். சூடாறுனா அப்புறம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாரு.
முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி ரெடி பண்ண போகிறோம். இதுதான் பதம், இதுதான் பதம். இப்படிலாம் சாப்பாட்டில் போட்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு தொட்டுக்கலாம்.
அது அப்புறம் டப்பாவில் எடுத்து அப்புறம்.